அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க எப்படி அந்த ஐடியா தோணுச்சு ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வில்லம் பெருசாக இருப்பாப்ல நீங்கள் ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க இந்த கிரிமினல் வந்து இந்த படத்தில் இவர் எதுவுமே தம் கூட யூஸ் பண்ணல ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லை ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்டு வந்து அது உள்ள இருக்கிறது இல்லை மைண்ட் செட் உருவத்தில் இல்லை கிட்ட எப்படி நீங்கள் வந்து கதையை சொல்லி ஓகே வாங்குனீங்க ஏன்னா வந்து அவங்க வந்து தமிழ் பொண்ணாவே நாங்கள் பார்த்தோங்க எல்லாமே வந்து இவரோட எக்ஸ்பிரஷன் இவரோட எக்ஸ்பிரஷன் அந்த டைட் தான் அங்கே போயிட்டு இருக்கும் அது நம்ம முன்னாடி பார்த்தா படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிளாசிக் டைரக்டர்ஸ் பண்ணிருக்கிறது பார்த்து படிச்சு த்ரீ த்ரீ டேஸ் ஸ்டோரி தான் ஃபர்ஸ்ட் அதில் இதுதான் முடியுதுன்னு நானே நினைச்சிட்டேன் அப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் த்ரீ டேஸ் அதில் வந்து டைம் அண்ட் ஸ்பேஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கு அதாவது ஒரே கொஸ்டின் பட் அதில் ரெண்டு மீனிங் இருக்கு பணி தொடருமா யுவர் டைரக்ஷன் கண்டினியூ ஆகுமா ஒரு கொஸ்டின் அண்ட் இந்த பணியோட சீக்வல் வருமா பணி தொடருமா இது இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆசை இருந்துச்சு ஆனால் இது விஜய் சூர்யா சார் சொன்ன மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க்கு நடிக்கிறது நான் ரசித்து பண்ணுற விஷயம் இதுவும் ரசித்து தான் பண்ணுறேன் நான் இது அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்போ அதனால இப்போ வந்து இந்த பைபாஸ் எல்லாம் முடிஞ்சு ஐசியூவில் வந்து காரில் அந்த மாதிரி நான் ஆசுவாசம் ஓகே அவ்வளோதான் என்ன யோசிக்க முடியல எதுவும் அது அந்த சக்ஸஸ் ஆனதில் மட்டும்தான் இல்லை இங்கே நிஜமாக சொன்னால் நிறைய ரிலீஸ் தமிழில் இருந்துச்சு தியேட் கிடைக்கல அப்போது அப்புறம் பண்ணலாம் நினச்சு அதுதான் ஜோஜி சார் இப்போ வந்து ஆன் கங்கராச்சுலேஷன் மலையாளம் சினிமா இப்போ மத்த சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் வந்து ஆல் ரிலீஸ் இந்தியன் லாங்குவேஜஸ் அண்ட் ஹிந்தியிலையும் போடுறாங்க அஞ்சு லாங்குவேஜஸ் ரிலீஸ் பண்றாங்க மலையாளம் சினிமா ஹேஸ் ஆல்வேஸ் ப்ரொவைடர்ஸ் குவாலிட்டி கண்டென்ட் அண்ட் யூ நோர் இம்ப்ரெஸ்ட் வித் எக்ஸப்ஷனல் மலையாளம் பிலம்ஸ் இன்ஃபேக்ட் இந்த படமே கூட இப்போ இங்க ஸ்கிரீன் பண்ணலனா தெரிஞ்சிருக்காது ஆஃப் ஃபுட் வைஸ் இட் தட் யூ நோ யூ ஆர் நாட் மேக்கிங் பான் இண்டியன் பிலிஸ் எஸ்பெஷல் எக்ஸப்ட் ஃபர் துல்கர் சல்மான் ஹூஸ் ஆக்சுவலியூ நோ ஹூஸ் மூவிஸ் ஆர் பிங் மேட் இன் டூ பேன் இண்டியன் பிலிம்ஸ் மோஸ்ட் அதர் மலையாளம் பிலிம்ஸ் விச் ஆர் கமிங் அவுட் ஆர் குவாலிட்டி கண்டென்ட் அவுட் லேட் வைஸ் இட் தட் யூ நோ அதர் லாங்குவேஜஸ்ல நீங்க சைமல்டேனியா ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க எனக்கு அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது இப்போ நான் வந்து இப்போ எனக்கும் ஆசை இருக்கு இந்த படம் ஒரே டைப்பில் எல்லா இடத்தும் வரணும் மக்கள் பார்க்கணும் எல்லாம் ஆனால் எனக்கு கிடைச்சது இப்போ தான் இப்போ தான் இப்போ பண்ணால் தியேட்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டேன் அதனால் அப்படி வந்தேன் ஆசை இருக்குது ஒரே வழியாக ரிலீஸ் பண்ண தான் ஆசை இருக்குது ஆனால் இப்போ தான் முடிஞ்சது அது தெரியாது இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லா லாங்குவேஜிலும் இது ரிலீஸ் பண்ணதுன்னு நினச்சிட்டு டிசைட் பண்ணிட்டேன் ஏன்னா ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னேன் எல்லா மக்களுக்கும் பிடிக்கும் அது சொல்லி நம்ம ஃப்ரெண்ட் டைரக்டர்ஸ் பார்த்ததுக்கப்புறம் சொன்னதுனால மட்டும்தான் இது ட்ரை பண்ணுறது சார் நீங்கள் ஒரு நடிகர் இப்போ முத முதல் சார் இங்கே டைரக்ட் பண்ணியிருக்கிறீங்க பிரமாதமாக இருக்கு படம் அதே நேரத்தில் உங்களை மாதிரி இப்படி ஆஜானுபவகமாக இருக்கிறவங்க வில்லனாகவும் அந்த சைஸில் போடலாம்ல எப்படி இந்த கிரியேட்டிவிட்டி அவங்க உங்களை தாண்டி அடிச்சு தூக்கி இருக்கிறாங்க ரெண்டு பேரும் எப்படா மாட்டுவாங்க உங்கள் கையில்ங்கிற லெவலில் பார்க்குற எங்களுக்கு பெப்பாக இருந்தது அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க எப்படி அந்த ஐடியா தோணுச்சு ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வில்லம் பெருசாக இருப்பாப்ல நீங்கள் ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க இல்லை இந்த கிரிமினல் வந்து இந்த படத்தில் இவர் எதுவுமே தம் கூட யூஸ் பண்ணல ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லை ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்ட் வந்து அது உள்ளே இருக்கிறது இல்லை மைண்ட் செட் உருவத்தில் இல்லை தண்ணி போட்டாலும் ஒலிச்சாலும் அது அது இருந்தால் ஏறிடும் இல்லைனா இது நான் இம் மை ஒப்பீனியன் இது இதுதான் கரெக்டானு சொல்லலை அப்புறம் அது என்னோட யோசனை இந்த மாதிரி ரெண்டு பசங்க வேணும் அந்த அது தேடிட்டு இருந்தேன் அவருக்காக அப்போ இவர் வந்து பாஸ் அதில் கசத்திட்டு இருந்தேன் அப்படிதானே சொல்றோம் ரெண்டு பேரும் வந்து ஒரு பெயரை வந்து அந்த அதில் ஒன்றான பிளே எல்லாம் நான் பார்த்து ரசித்து ரசிச்சு அப்புறம் இவரே பண்ணலான்னு நினச்சேன் ஆனால் கண்டிப்பாக இதுதான் என்னோட டிசைன் இந்த இந்த மாதிரி இருக்கணும் இவர் அதுதான் என்னோட டிசைன் இப்போலாம் தமிழ் படங்களுக்கு கூட ஆங்கிலத்தில் தான் டைட்டில் வச்சுட்டு இருக்காங்க நீங்கள் பணின்னு டைட்டில் மலையாளத்துலேயும் அதுதான் டைட்டிலா ரெண்டாவது அந்த கார் கூட டிஃபண்டர்னு காட்டுறீங்க அந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சுருந்தா இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும்ல அது நிறைய பேர் சொல்லிட்டு ஏன்னா அது அது யோசிக்கிறது டைம் கிடைக்கல அதுதான் நினச்சோம் டிஃபெண்டர் அந்த டைட்டில் வைக்கலாம்னு நினச்சி ட்ரை பண்ணிட்டேன் இப்போ வேறு யாரோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் பண்ணினா நீனா சம்பவம் இங்கே சொன்னால் அதுதான் அதோடய மீனிங் சேட்டா நாங்கள் வளர இஷ்டப்பட்டு மூவி நன்னாயிட்டு இருந்தோம் பனி பறையும் போது சம்பவம் இல்லை நீங்கள் ஆர்டர் சம்பவம் குடிச்சுட்டா பறையினது இல்லை அது நான் சொல்றது மிஸ்டேக்காக இருக்கும் சம்பவம் மீன்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கு பணின்னா சம்பவம்னு சொல்லுவாங்க அதான் நான் அது சொன்னேன் வேலை அதுதான் நம்ம ஊர்லும் வேலை தான் ஆனால் செஞ்சிடுவா இப்படி சொல்லுவல்ல அந்த மாதிரி ஒரு ஐட்டம் சார் சார் ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து கேமராமேன் யார் ஏன்னா கேமரா வந்து மெர்டே இருக்கார் அதே போல் இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து ரொம்ப போல்டாக நடிச்சிருக்காங்க ஒரு சீனில் வந்து அவர் ஒரு இது பண்ணிவிட்டு அந்த வந்து வருவார் இவர் போயிடுவார் பைக்கில் எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸோ அது ரொம்ப இதுவாக இருந்தால் அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஆனஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க அவங்க அபிநயவும் அவங்களும் ஸோ எப்படி அவங்கக்கிட்ட இதை கன்வே பண்ணிங்க இந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரி வரப்போது இந்த சீன் இப்படி தான் இருக்கும்ன்ட்டு என்ன நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம் அப்புறம் நான் தானே கோ ஆக்டர் இப்போ நடிச்சு எக்ஸசைஸ் பண்ணுவேன் நானும் நடிச்சுடுவா அவர் கூட இருந்து நடித்து ரிஹர்சல் பார்த்து சீக்கிரமாக இந்த அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேட்ச் பண்ணிவிடுவாள் அவரு நமக்கு அது சொன்னா போதும் தெளிவாக சொன்னா கரெக்டாக வந்துடும் அவர் பண்றது ஒரு மிராக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் சொல்லிட்ட இந்த படத்தில் இவர் பேச வேணாம் நான் வந்து இல்லை ஒரு பேச வைக்கணும்னு நினச்சி அப்படியே பண்ணிட்டேன் ஆனால் அது தேங்க் யூ யு டீட் படத் படத்தில் அபிநயை பேசல ஆ அந்த ஐயோ அது ஒரு இந்த என்ன சொல்கிறது நம்ம சொசைட்டியில் பார்க்கண ஒரு கேரிகேச்சர் ஷேட் இருந்து இருந்திருக்கு அந்த மேக்கப்பில் எல்லாமே வந்து லாஸ்ட் இயனில் வந்து அவரோட மேக்கப் எல்லாமே ரிவ்யூ பண்ணிட்டு தான் இந்த ஸ்லாப்பு அவர் அது எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்துருக்கு இப்போ நான் வந்து இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து அங்கே நிறைய நாள் ஒரு இடம் போட்டு நாங்கள் எல்லாம் கேம்ப் பண்ணி ரிஹர்சல் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆகட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆகட்டும் அந்த அளவுக்கு இது தான் பண்ணுறது இது அவ்வளோ பெரிய வேலை அந்த மதிப்பு கொடுத்து அதுக்காக வேணால் டைம் கொடுத்து எல்லோருமே ஒர்க் பண்ணியிருக்கு அதுக்காக டீச்சர்ஸ் இருந்தார் நான் இவர் எல்லோரும் கூட இருந்திருக்கும் எனக்கு வேண்டதெல்லாம் இவருக்கு சொல்லிகிட்டே இருப்பாள் அப்படி போய் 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 தான் எல்லோருமே அப்படி தான் பண்ணுவாள் அந்த வகையில் தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிட்டேன் ஹீரோயின் வந்து பாருங்களேன் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓம்லியாக இருப்பாங்க அவங்களுக்கு வந்து ஒரு கேரட் கொடுத்துருக்கீங்க அந்த ஒரு வில்லனுங்க வந்து அவங்க துணியை இது மாதிரி ஃபிலப் பண்ணுற மாதிரி அதை அவங்க அவங்கக்கிட்ட எப்படி நீங்கள் வந்து கதையை சொல்லி ஓகே வாங்கினீங்க ஏன்னா வந்து அவங்க வந்து தமிழ் பொண்ணாகவே நாங்கள் பார்த்துவோங்க ஸோ இது மாதிரி அவங்களை கொடுமைப்படுத்தும் போது எங்கள் தமிழ் மக்களுக்கே கோபம் வரும் எப்படி அவங்கக்கிட்ட ஓகே வாங்கினீங்க ஆக்சுவலி நம்ம எதுவுமே காமிக்கில் ஆக்சுவலி எல்லாமே வந்து இவரோட எக்ஸ்பிரஷன் இவரோட எக்ஸ்பிரஷன் அந்த டைட்டு தான் அங்கே போயிட்டு இருக்கும் அது நம்ம முன்னாடி பார்த்தா படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிளாசிக் டைரக்டர்ஸ் பண்ணியிருக்கிறது பார்த்து படித்து அப்படி இவர்கிட்ட சொல்லிட்டேன் ஏன்னா அந்த சீனில் எல்லாமே வந்து இவர் அப்படியே பண்ணிட்டே போயிட்டார் பண்ணிட்டேன் இவர் என்ன வருதோ அதுக்கு அவருக்கு அவர் கேஷ் பண்ணி தெரியுது இவருக்கு அது அந்த மாதிரி ஒரு எபிலிட்டி இருக்கு நான் சொல்றதை விட முன்னாடியே சொல்லிட்டேன் ஆனாலும் ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து செம்மையாக இருக்குது இந்த ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்கு ஒரு வரும்போது எல்லாருமே அப்படியே வருது அப்போ கொஞ்சம் அதிகம் ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு எல்லாருமே அம்மா வந்து எங்கிட்ட வந்து சொன்னார் சி அம் ஏ நார்மல் பர்சன் அந்தபடியே பிஹேவ் பண்ணிடுங்க ஸ்ட்ரைட்டாக போல்டாக சொல்லிட்டேன் எாருமே எப்பவுமே வந்து தமிழ் படத்துல நம்ம தமிழ் தமிழ் போலீஸை வந்து கொஞ்சம் மட்டும் தான் காட்டுவாங்க இதுலயும் வந்து மலையாள போலீஸை வந்து அப்படிதான் காட்டியிருக்கீங்க ஏன்னா எல்லாராலையும் வந்து பார்க்க முடியிற ஒரு ரெண்டு ஹீரோ வில்லன்களை ஆனா வந்து போலீஸ்காரங்களுக்கு குடிக்கவே முடியல கடைசி அவங்களா போய் சரண்ட்ரன்பே காட்டியிருக்கீங்க ஏன் என்ன காரணம் என்னதுன்னா இது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் கொமர்ஷியல் தான் அவ்வளோதான் அது சினிமா எஸ்தட்டிக்ஸில் பண்ணதுன்னு நினச்சி பண்ணுறது த்ரீ த்ரீ டேஸ் ஸ்டோரி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஹாஃப் அதில் இதுதான் தான் முடியுதுன்னு நானே நினச்சிட்டேன் அப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் த்ரீ டேஸ் அதில் அந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கு அது அதில் அப்படி தான் நடக்கும்னு நினச்சி பண்ணிட்டேன் இது சரியானு சொல்லலை இதுதான் தான் சொல்லலை ஒரு படத்துக்கு தேவையான மாதிரி ஏதாவது போனோம்ல முடிக்கணும்ல அப்புறம் யோசிச்சு பண்ணது இதுதான் நம்ம நம்மோட பெஸ்ட்டு இதுக்கப்புறம் பண்ணா கண்டிப்பாக முடியும் இதை விட நல்லதா இந்த படம் பண்ண முடியும் இதுதான் நம்ம லிமிடேஷன் சார் அப்புறம் சார் இந்த படத்துல கிளைமாக்ஸ் வந்து எப்படி திங்க் பண்ணி சார் கிளைமாக்ஸ் கிளைமாக்ஸ் இருக்கில்லையா படத்துல அந்த கிளைமாக்ஸ் இந்த கிளைமாக்ஸ் தான் வைக்கணும்னு முடிவு பண்ணிங்களா இல்லை வேற கிளைமாக்ஸ் நிறைய யோசனை போயிருந்துச்சு இந்த செகண்ட் ஆஃப் வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணும்போது நிறைய யோசனை போயிட்டு இருந்தது அப்புறம் ஒரு பாயிண்ட்ல இது டிசிஷன் டிசிஷன் பண்ணிட்டேன் இதாக இருக்கணும் அந்த விஷுவல் மனுஷில் வந்ததுனால அது முடிச்சிட்டேன் சார் இது எத்தனை நாளில் ஷூட் பண்ணீங்க எவ்வளவு பட்ஜெட் ஆச்சு சார் இல்ல இது நானும் ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் போயிட்டேன் ம் ஏன்னா இந்த சிங் சவுண்டு படம் இது சிங் சவுண்ட்ல தான் பண்ணியிருக்குது அதனால எல்லாமே வெளி வெளியிடும் அப்போ நம்ம ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் அப்புறம் புதுசு எல்லாமே வந்து ஒரு ஃபோர்ட்டி ப்ளஸ் நியூ ஆர்டிஸ்ட் அதனால டைம் ஜாஸ்தியாக எடுத்துட்டேன் ஆனால் புது ஆக்டர்ஸ் நடிக்கிறதுனால பட்ஜெட் எதுவுமே கம்மி பண்ணல எல்லாமே வந்து அந்த லெவலுக்கு போயிருக்கு சார் நீங்கள் வந்து டைரக்டரு நடிகரே அதாவது நடிகராக இருக்கும் போது நீங்கள் போயிட்டே இருப்பீங்க டைரக்டும்போது இருக்கேன் டேரக்ஷன் பண்ணும்போது ரொம்ப கூர்ந்து கவனிப்பீங்க இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சீனில் வந்து அவங்க உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்குறாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்போ மூச்சு விடுற சீன் கூட வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக யோசிச்சு பண்ணிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்க என்ன சொல்லுது பழைச்சி போனோம்ல இந்த மாதிரிலாம் எங்கே உட்கார முடியாது அது நம்ம பணம் பண்ணுறது எல்லாமே வந்து என்ஜாய்மெண்ட் தான் ஆனால் இது எல்லாமே என் லைஃப்பில் வந்து இது ஒரு சர்வைவல் மோடில் இருக்கும் நல்லபடியாக பண்ணால் இங்கே நல்லபடியாக நிற்க முடியும் வேற எதுவும் பேக்கப் கிடையாது அது அந்த மாதிரி அப்போ நம்ம பெஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருப்போம் எப்பவுமே